வெளிநாட்டு மாணவர்கள் நீண்ட காலம் தங்குவதை கட்டுப்படுத்தும் வகையில் புதிய விதிமுறைகளை கொண்டுவர அமெரிக்கா திட்டம். அமெரிக்க வரி விதிப்பால் பாதிக்கப்படும் ஏற்றுமதியாளர்களுக்கு நடுவண் அரசு நிவாரணம் வழங்க முதலமைச்சர் ஸ்டாலின் வலியுறுத்தல். ஆம்பூர் கலவர வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர்களில் நூற்று அறுபத்தி ஒரு பேர் விடுதலை, இருபத்தி இரண்டு பேர் குற்றவாளிகள் என திருப்பத்தூர் மாவட்ட நீதிமன்றம் தீர்ப்பு. இந்திய கம்யூனிஸ்ட் மூத்த தலைவர் நல்லக்கண்ணுவுக்கு செயற்கை சுவாசம் மூலம் சிகிச்சை அளிக்கப்படுவதாக அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தகவல். அமெரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு இறக்குமதியாகும் பொருட்களுக்கு அதிக வரி விதிக்குமாறு நடுவண் அரசுக்கு கெஜ்ரிவால் வலியுறுத்தல். நீலகிரி மாவட்டத்திற்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு எச்சரிக்கை விடுத்தது வானிலை நடுவம். திண்டுக்கல், கோவைக்கு மஞ்சள் எச்சரிக்கை. ஆவின் நிறுவன வேலை மோசடி வழக்கு திருவில்லிபுத்தூர் நீதிமன்றத்தில் முன்னாள் அமைச்சர் கே டி ராஜேந்திர பாலாஜி முன்னிலை. ஓ பன்னீர்செல்வத்தை சமாதானப்படுத்தி தேசிய ஜனநாயக கூட்டணியில் சேர்க்குமாறு பாஜகவினருக்கு டிடிவி தினகரன் வேண்டுகோள். சேலம் பொன்னம்மாப்பேட்டையில் வனிதா என்ற திருநங்கை இரும்பு கம்பியால் தலையில் தாக்கப்பட்டு படுகொலை. காவல்துறை விசாரணை. நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் பகுதியில் கரடி நடமாட்டம். இரவு நேரங்களில் பொதுமக்கள் வெளியே செல்ல வேண்டாம் என வனத்துறை அறிவுரை. ஓகே.